நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, நேத்து இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சிங்காநல்லூர்ல நடந்த ஒரு ஜோதிட கருத்தரங்க கருத்தரங்கு நடந்தது. அதில் ஆதித்ய குருஜி அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அவர் தான் மெயினாக, அவருக்காகத்தான் எல்லாரும் வந்திருந்தாங்க. நானும் கலந்துக்கிட்டேன் அந்த கருத்தரங்குகளில். வந்து ஆரம்பத்தில் வந்து அவர் தான் பேசினார், ரொம்ப நல்லா பேசினார். எப்பவும் போல் ஆஸ் யூஸ்வலாக ரொம்ப நல்லாவே பேசினார். அதுக்கப்புறம் உணவு ஒரு மணிக்கு சாப்பிட போனோம். ஒன்றரை ரெண்டரை மணிக்கு தான் அப்புறம் திரும்பவும் எல்லாருமே சேர்ந்து அங்கே கேள்வி பதில் செக்ஷன் நடந்தது. கேள்வி பதில் செக்ஷன் தொடங்கும் போதே வந்து ஆதித்ய குருஜி அவர்கள் சொன்னது என்னன்னா, உங்கள் சுய ஜாதகத்துக்கு கேட்காதீங்க, பொதுவான கேள்விகளை கேளுங்க அப்படின்னாரு. எடுத்ததுமே ஒருத்தர் அவருடைய ஜாதகத்துக்கு லக்ன சந்தியை பற்றி கேட்டார். மேக்சிமம் அவங்களுடைய ஜாதகத்தையே மாற்றி மாற்றி கிரகங்கள் அங்கிருந்தா என்ன இங்கிருந்தா என்ன அப்படின்னு தான் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனாலும் எல்லாத்துக்கும் ரொம்ப பொறுமையாக பதில் சொன்னார். பரவாயில்ல, அவருடைய ஜோதிட அறிவு அவருடைய ஜோதிட அறிவுங்கிறத விட பொறுமை, அவ்வளவு பொறுமையாக வந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு வந்தார். அதாவது அந்த லைவ்ஸ் அந்த கேள்வி பதில் செக்ஷன் ஆரம்பிக்கும் போதே மணி ரெண்டரை மூன்றரை வரைக்கும் நீங்கள் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது. அது மூன்றரை மணி தாண்டி போய்கிட்டே இருந்தது. அப்போ ஒரு விஷயம் சொன்னார், இன்னும் நீங்கள் வெடிய வெடிய உட்காந்து கேட்டாலும் நான் வெடிய வெடிய பதில் சொல்லுவேன், அதனால ஒன்றும் கவலையில்லை, எல்லாரும் கேள்வி கேட்கலாம், நான் சொல்கிறேன் அப்படின்ட்டாரு. அதனால எல்லாம் லைனில் நின்று கேள்விகள் கேட்டு இருந்தாங்க. எனக்கு நேரம் இல்லாதங்காட்டி நான் வந்துட்டேன். எனக்கு மைக்கும் கிடைக்கல. நிறைய டைம் எந்திரிச்சு கை தூக்கி பார்த்தேன், கிடைக்கல. சரின்ட்டு நான் வந்துட்டேன். சரி, அங்கே மெயினாக என்ன பேசப்பட்டது அப்படின்னம்னா, முக்கியமான ஒரு கேள்வி இந்த எட்டு பன்னெண்டு சுபத்துவம். இந்த எட்டு பன்னெண்டு சுபத்துவம் இருக்கிறவங்க எல்லாரும் வெளிநாடு போவாங்களா அப்படின்னு கேட்டா, அதுக்கு ஆதித்ய குருஜி என்ன சொல்றாரு, வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துடைய ஜாதகத்திலையும் எட்டு பன்னெண்டு சுபத்துவமாக இருக்கும் அப்படிங்கிறாரு. அப்ப அதுல ஒரு கேள்வி ஒளிஞ்சிட்டு இருக்குது. அது என்ன கேள்வி அப்படின்னா, அப்ப எட்டு பன்னெண்டு சுபத்துவமானவங்க வெளிநாடு போகாம உள்ளூர்லயும் இருப்பாங்க, அது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அது ஏன் அப்படின்னம்னா, அது என்னுடைய புரிதல், நான் பார்த்த நிறைய விஷயங்கள். இது வந்து ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், ஆதித்ய குருஜியுடைய விதியும் விதி விலக்கும் சொல்லி நானே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோலயே சொல்லியிருக்கிற உதாரண ஜாதகம் ஒரு மூணு ஜாதகத்தை கொடுத்து வந்திருக்கிறேன். அந்த வீடியோ லிங்க் வேணாலும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன் வந்து எட்டு பன்னெண்டு சூத்தமாக இருந்தும் வெளிநாடு போக முடியல அப்படின்னம்னா, அவங்களுக்கெல்லாம் அஞ்சாம் இடம் வலுவாக இருக்கும், அஞ்சாம் அதிபதி ஆட்சியாக இருக்கும், இல்லை உச்சமாக இருக்கும், இல்லை அப்படின்னம்னா பரிவர்த்தனையில் இருக்கும், இல்லை திக்பலத்தில் இருக்கும். இந்த மாதிரியான ஸ்தான பலத்துல இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க வெளிநாடு போக முடியாது. சூரியன் வலுத்திருந்தாலும் வெளிநாடு போக முடியாது. அஞ்சாம் அதிபதியும் சூரியனும் ஸ்தான பலத்தோட இருந்தால் வெளிநாடு போக முடியாது.
இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? ஏழாம் அதிபதியை விட பதினொன்னாம் அதிபதி வலுத்து பதினொன்னாம் அதிபதி திசை நடக்கும்போது ரெண்டாவது தாரம் அப்படிங்கிறது அமைதல்ல. அதுவே வந்து ஏழாம் அதிபதி வலுவாக இருந்து பதினொன்னாம் அதிபதி ஏழாம் அதிபதி விட வலு குறைஞ்சு தசை நடத்தும் போது ரெண்டாவது திருமணத்தை கொடுக்காது. அந்த மாதிரி தான் எட்டு பன்னெண்டை விட அஞ்சாம் அதிபதியும் சூரியனும் வலுக்கும் போது அவங்க பூர்வீகத்தை விட்டு போக முடியாது, பூர்வீகம் அவங்கள விடாது. இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. சரி, இது போக இன்னொரு ஒரு கேள்விகளும் மெயினாக கேட்கப்பட்டது. அது என்ன அப்படின்னம்னா, இந்த இரு ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் எந்த வீட்டு பலனை செய்யும் அப்படிங்கிறது தான். இது வந்து எந்த வீட்டோட அதிக தொடர்பு இருக்குது, எந்த வீட்டுக்கு கேந்திர திரிகோணத்தில் இருக்குது, இப்படியெல்லாம் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்னோட புரிதல் என்ன அப்படின்னா, எந்த வீட்டில் வேலை இருக்குதோ அந்த வீட்டுடைய வேலையை தான் அது செய்யும். இது எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, உதாரணத்துக்கு மேச லக்னம். மேச லக்னத்துக்கு மூணு ஆறுக்குடையவன் புதன், அது பதினொன்னாம் வீட்டுல நிற்கிது. மூணுக்கு பாக்கியத்துல ஆறுக்கு ஆறுல மறைஞ்சிருக்குது. இப்போ ஆறாம் வீட்டு பலனை செய்யவே செய்யாது, மூணாம் வீட்டு பலனை தான் செய்யுங்கிறதா எல்லாத்துடைய கணிப்பும். ஆனா அது தவறு. இங்க மூணாம் வீட்டுல எந்த கிரகங்களுமே இல்லை, எந்த கிரகங்களும் மூணாம் வீட்டை பார்க்கல, மூணாம் வீடு அது வாக்குல கம்மன் இருக்குது. ஆனா ஆறாம் வீட்டுல ரெண்டு பாவர் இல்ல மூணு பாவர், சனி செவ்வாய் ராகு அப்படி நிக்குதுன்னு வைங்களேன், முழுக்க முழுக்க ஆறாம் வீட்டு பலனைத்தான் செய்யும். புதன் திசை முழுவதுமே கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு இப்படித்தான் ஓடும். இதுக்கும் நான் நிறைய உதாரண ஜாதகங்களுடைய வீடியோ போட்டிருக்கிறேன். சரி, ரெண்டு வீட்லேயும் ஒரே மாதிரியான கிரகங்கள் இருக்குது. இங்கதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டு வீட்லேயுமே ரெண்டு ரெண்டு கிரகங்கள் இருக்குது. அப்ப இந்த வீட்டு வேலையை செய்யும் அப்படின்னம்னா, இந்த பதில் வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு பல வருஷமாகணும்னு கூட நான் சொல்லலாம். இது நிறைய ஜாதகங்களை பார்க்க பார்க்கத்தான் நம்மளுக்கு தெரியும். உங்களுக்கு லக்னம் வலுத்துதுன்னா சுப ஆதிபத்திய பலனை செய்யும், லக்னம் கெட்டுதுன்னா பாவ ஆதிபத்திய பலனை செய்யும். அப்போ அதே மேச லக்னமே வச்சுக்குவோம். மேச லக்னம் ஆறாம் வீட்டுல சனியும் செவ்வாயும், மூணாம் வீட்டுல சுக்கிரனும் குருவும். அப்போ மூணாம் வீட்டு பலன் அதே மாதிரி பதினொன்னாம் வீட்லயே புதன் நிற்குது. புதனோட தசை வருது. எந்த வீட்டு பலனை செய்யும்? மூணாம் வீட்டு பலனையா இல்ல ஆறாம் வீட்டு பலனையானா ஆறாம் வீட்டு பலனை தான் செய்யும். ஏன் அப்படின்னா லக்னாதிபதியான செவ்வாய் ஆறுல மறைஞ்சு சனியுடைய சேர்க்கை லக்னம் கெட்டுருச்சு. அப்போ கெட்ட ஆதிபத்திய பலனைத்தான் செய்யும். இதுவே லக்னத்துல குரு நின்றுச்சு, லக்னத்துல குரு நின்றுச்சு. அதே மாதிரி செவ்வாய் வந்து கொஞ்சம் வேற இடங்கள்ல, இப்போ ஏழுல சுக்கிரனோட வீட்டுல குருவின் பார்வையில நின்றுச்சு. அப்போ லக்னம் வலுவாயிருது. அப்போ லக்னம் வலுவாயிருது. ஆறாம் வீட்டுல சனி ராகு, நம்ம மூணாம் வீட்டுல வந்து வேற சுபர்கள் ஒரு சந்திரன் சுக்கிரன் அப்படி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு புதனோட திசையில மூணாம் வீட்டு பலனைத்தான் செய்யும். ஏன்னா லக்னம் இங்க வலுவாகுது, பாவாதிபத்திய பலனை அது செய்யாது, சுபாதிபத்திய பலனைத்தான் செய்யும். ஓகே, இது வந்து என்னுடைய புரிதல், என்னுடைய ஜோதிட அனுபவத்துல எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள். இது வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன், அதுக்காகத்தான் இந்த வீடியோ. சரி, முக்கியமா ஆதித்ய குருஜி அவர்களுடைய வீடியோவில் நான் என்னுடைய குருநாதர் வந்து நிறையா பேரை சொல்லலாம், அதெல்லாம் ஆதித்ய குருஜி ஒருத்தர். ஆனால் ஆதித்ய குருஜி கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டது மெயினாக சூட்சம வலு அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த சுபத்துவங்கிறது குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறது நிறைய விஷயங்களை நாம் பார்த்துருக்கிறோம். குரு பார்க்கும்போது அந்த இடம் கெடாதுங்கிறது தெரிஞ்சிருக்கிறோம். அதை சுபத்துவமா பாபத்துவம்னு நம்ம சொல்லும்போது அதுவும் குருஜி அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது. அதுலேயுமே இது அந்த சூட்சம வலு அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொன்று ரொம்ப முக்கியமான விஷயம், ஆறாம் வீட்டில் பாவரம் என்னதுன்னா கடன் நோய் வம்பு வழக்கு இருக்காது அப்படிங்கிறத நம்ம வந்து நிறைய நூல்கள்ல படித்தோம். அந்த மாதிரி இருந்துதா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆறாம் வீட்டில் ஒரு பாவர் இருந்தால் மட்டும்தான். இதுவும் ஆதித்ய குருஜி கிட்ட கற்றுக்கிட்ட விஷயம்தான். ஒண்ணுக்கு மேற்பட்ட பவர் இருக்கும்போது சனி செவ்வாய் ராகு இருந்துச்சுன்னா கடன்லயே சிக்கி சீரழிஞ்சு நோய் வம்பு வழக்கு எதுகள்லயே அவனோட வாழ்க்கையே போயிடும். அத்தனையும் இருக்கு. ஆறாம் வீட்டுல ஒண்ணுக்கு மேற்பட்ட பவர் இருந்ததுன்னா சுத்தம், ஒரே ஒரு பவர் இருந்தால் மட்டும்தான் நல்லா இருக்கு. இதையும் ஆதித்ய குருஜி கிட்ட கற்றுக்கிட்டது தான். ஓகே, இதெல்லாம் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிடுங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.